அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆன்லைன் தமிழ் இஸ்லாம் சார்பாக நடத்தப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களை இனி Abuasia என்னுடைய சேனல் வழியாக நீங்கள் பார்க்கலாம். Abuasia யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது உடனுக்குடனாக பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரஹ்லி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். நவம்பர் இருபத்தி ஏழு ஹெச்டிஎஸ் அலப்பியை கைப்பற்றியது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் என்று சொல்லியவுடனே நெதன்யாகு கூறினார், இனி ஈரானுடைய அச்சுறுத்தலை முழுமையாக முறியடிப்போம் என்று. பின் அலப்பியை தீவிரவாத அமைப்பு கைப்பற்றுகிறது. இதனுடைய பின்னணியை நாம் ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்த ஹெச்டிஎஸ் திடீரென்று சக்தி பெற்றது எப்படி? அலப்பியை கைப்பற்றும் பொழுது சிரியா ஆசாத் இராணுவம் எதிர்க்காமல் விட்டு கொடுத்தது ஏன்? ஹோம்ஸை ஹெச்டிஎஸ் கைப்பற்றும் பொழுதும் சிரிய ஆசாத் இராணுவம் விட்டு ஒதுங்கி கொடுத்தது. ஹமாவை பின்ப கைப்பற்றும் பொழுதும் சிரிய இராணுவம் விட்டு ஒதுங்கி நின்றது. இன்று டமாஸ்கஸை கைப்பற்றி விட்டார்கள். முழுமையாக சுற்றி வளைத்து தீவிரவாதிகள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டார்கள். பஷார் அசாத் நாட்டை விட்டே ஓடியும் விட்டார். ஆசாத் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளாரா அல்லது ஈரானில் தஞ்சம் புகுந்துள்ளாரா என்பது பற்றிய தெளிவான விவரம் தெரியவில்லை. ஹெச்டிஎஸை எதிர்த்து சிரியா ஆசாத் இராணுவம் போராடாமல் ஓடி ஒளித்தது ஏன்? இந்த நிலையில் சிரியாவுடைய பிரதமர் முகமது காசில் ஜலாலி கூறினார், சிரிய மக்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த தலைமையுடன் நான் ஒத்துழைக்க தயாராக உள்ளேன். சிரியா மக்களின் பொது சொத்துக்களை சேதப்படுத்த வேண்டாம் என்கிறார். முகமது காசியை பொறுத்தவரை சிரியாவை ஹெச்டிஎஸ் ஆண்டாலும் சரி, பஷர் ஆசாத் ஆண்டாலும் சரி, எனக்கு உடன்பாடு தான். நான் சிரியா குடிமகன், சிரியா விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்று கூறினார். இன்று கெஸ்டிஸுடைய தலைவன் அபு முகமது அல் ஜிலானி டிவியிலே தோன்றி இனி நான் தான் சிரியாவினுடைய ஜனாதிபதி என்று பிரகடனம் படுத்தியும் உள்ளார். இனி நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கெஸ்டிஎஸ்க்கு திடீரென்று இப்படி ஒரு சக்தி எங்கிருந்து வந்தது என்றால், கெஸ்டிஎஸ்க்கு உதவுவது ஒன்று அமெரிக்கா, இரண்டு இஸ்ரேல், மூன்று துருக்கி, நான்கு சவுதி அரேபியா. இப்பொழுது சிரியா மூன்று பாகங்களாக உரிமை கொண்டாடப்படுகிறது. ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதமிருந்து சிரியா மக்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்க இராணுவம் சிரியாவுடைய கிழக்கே ஈராக் எல்லைப் பகுதிகளை கைப்பற்றி ஆளுமை செய்கிறது. இந்த பகுதிகளை ஆள்வது அமெரிக்க ஆதரவு பெற்ற ஹெச்டிஎஃப் அமைப்பு ஆகும். சிரியாவுடைய மேற்கு பகுதி துருக்கியின் ஆதரவு பெற்ற கெஸ்டிஸுடைய ஆளுமையின் கீழ் இப்பொழுது வந்துள்ளது.
மையப்பகுதியும் தென்பகுதியும் ஆசாத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்நிலைமை என்ன என்று தெரியவில்லை. இன்றைக்கு துருக்கி பகுதியில் உள்ள சிரியாவை முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ்ஸின் அல் நுஸ்ராவும் அல் காய்தாவும் இணைந்து தங்களுக்கு கெஸ்டிஎஸ் என்னும் பெயர் சூட்டி அதிநவீன ரவ ஆயுதங்களை கொண்டு அலப்பி, ஹோம்ஸு, டமாஸ்கஸை கைப்பற்றியுள்ளது. ஆரம்பத்தில் கெஸ்டிஎஸை எதிர்த்து ரஷ்யா விமான தாக்குதல் செய்தது. இப்போது ரஷ்யாவும் ஒதுங்கி கொண்டது, ஈரானும் ஒதுங்கி கொண்டது, ஹிஸ்புல்லா ஒதுங்கி கொண்டார்கள். இந்த நிலையில் அலப்பி, ஹோம்ஸு, ஹமா, டஸ் டமாஸ்கஸிலிருந்து மூணு லட்சம் சிரியா மக்கள் அங்கிருந்து அகதிகளாக வெளியேறியும் உள்ளார்கள். இன்னொரு புறம் இன்றைய தினம் அகதிகளாக சென்றவர் திரும்பவும் டமாஸ்கஸ் நோக்கியும் அலப்பி நோக்கியும் வருவதாகவும் செய்திகள் கூறுகிறது. கெஸ்டிஎஸ்குள் உக்ரைன் போர் வீரர்களும் உள்ளார்கள், சியோனிஸ்டுகளும் உள்ளார்கள், துருக்கி இராணுவம் உள்ளது. கெஸ்டிஎஸின் தலைவன் அவன் கொள்கை கோட்பாடுகளும் சவுதி உருவாக்கி கொடுத்ததாகும். Abu Muhammad al Jilani Saudi Najd குடிமகன் என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்றி பத்து நாடுகளிலிருந்து ஆட்களை திரட்டி இருபது ஆண்டுகள் ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டது துருக்கியில் வைத்தாகும். அதற்கு முழு ஆதரவு கொடுத்தது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சவுதியும் ஆகும். இந்நேரத்தில் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறி ஈரானையும் ரஷ்யாவையும் வடகொரியாவையும் ஈராக் லெபனானையும் ஒன்றிணைத்து ஒரு பெரும் சக்தியாக கெஸ்டிஸ் எதிர்கொள்ள தயாரெடுத்து வருவாரா என்பது ஒரு சொல்ல முடியாத ஒரு புதிராக இருக்கிறது. இவர்கள் தயாரெடுத்து வருவதற்கு முன்னே கெஸ்டிஎஸ் முக்கிய நகரங்கள் டமாஸ்கஸ் வரையும் பிடித்துவிட்டது. பிடித்தாலும் கெஸ்டிஎஸின் ஆட்சி நடத்துமா என்றால் முடியாதபடிக்கு ஆசாத்தினுடைய படை ஒரு தீவிரவாத படையாக உருவாகி எதிர்க்குமா என்பதும் இன்னொரு கேள்விக்குறி. இந்த கெஸ்டிஎஸ் என்பது ஹயாத்து தஹ்ரீர் அல் ஷாம் என்பதாகும். ஷாம் என்று சொன்னால் அது பலஸ்தீன், லெபனான், ஜோர்டான், சிரியா உள்ளடக்கிய பகுதிகளாகும். இப்பொழுது சிரியா விடுதலைக்கு போராடும் இந்த தீவிரவாத அமைப்பு ஷாமின் விடுதலைக்கு போராடும் அமைப்பு என்று பெயர் வைத்துள்ளது. இந்த அமைப்பு ஏன் பலஸ்தீன் விடுதலைக்கு போராடவில்லை? ஷாமுக்கு உட் ஷாம் உட்பட்டதுதானே பலஸ்தீன், காசா, வெஸ்ட் பேங்க் போன்ற அமைப்பு இடங்கள். பலஸ்தீன் விடுதலைக்கு போராடும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதியுடன் ஏன் தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை? இத்தனை காலமும் இந்த கெஸ்டிஎஸ் அமைப்பானது ரகசியமாக இருந்தது, செயல்பட்டு வந்தது. உண்மையிலே இவர்கள் உண்மையிலே ஷாமை விடுதலை செய்யும் அமைப்பாக இருந்தால் ஷாமுக்கு உட்பட்ட லெபனானையும் பலஸ்தீனையும் பாதுகாக்க இவர்கள் செய்திருக்க வேண்டும். ஹமாஸோடு போராடி இருக்க வேண்டும், அல்லது தனித்தாவது போராடி இருக்க வேண்டும். அப்படி எந்த ஒரு போராட்டம் செய்யாத காரணத்தினால்தான் இந்த கெஸ்டிஎஸ் குழுக்கள் மீது சந்தேகம் வருகிறது. ஏனென்று சொன்ன ஹெச்டிஎஸ் பலஸ்தீனுக்கு எதிரான ஒரு அமைப்பாகத்தான் தெரிகிறது. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவான ஒரு அமைப்பாகத்தான் ஹெச்டிஎஸ் அமைப்பு தெரிகிறது. ஐஎஸ்ஐஎஸ் தான் ஹெச்டிஎஸ். இதை இனி வரும் நாட்களில் நாம் அறிந்து கொள்ளலாம். முஸ்லீம்களை அல்லாஹ் அக்பர் என்று கழுத்தை அறுத்து அதை வீடியோவாக சோசியல் மீடியாவில் வெளியிடுவார்கள். அப்பொழுதுதான் தெரியும் ஐஎஸ்ஐஎஸும் ஹெச்டிஎஸும் ஒன்றே என்று. இதற்கு எர்துகான் முழு ஆதரவு ஏன் கொடுக்கின்றார்? எகிப்து நாட்டோவில் அங்கம் வகிக்கும் ஒரு முஸ்லீம் நாடு ஆகும். ஒரே ஒரு முஸ்லீம் நாடு ஆகும். நாட்டோ என்றால் அது அமெரிக்கா அடியாள அமைப்பு ஆகும். மிடில் ஈஸ்ட் முழுவதும் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுக்குள் வேண்டும் வர வேண்டும் என்றால் அதற்கு தடையாக இருக்கும் நாடு ஈரான், சிரியா, லெபனான். இந்த மூன்று நாடுகளால் இஸ்ரேலால் நிம்மதியாக இருக்கவும் முடியவில்லை. இஸ்ரேல் சொல்வதை செய்யும் நாடு அமெரிக்கா, அமெரிக்கா சொல்வதை கேட்கும் நாடு நாட்டோ. நாட்டோ நாடுகள் ஒன்றான துருக்கியும் அமெரிக்காவிற்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். துருக்கி கட்டுப்படவில்லை என்று சொன்னால் பொருளாதாரம் உட்பட பல துறைகளில் துருக்கி நஷ்டப்படும். துருக்கி முஸ்லீம்களுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னாலும் அதை முஸ்லீம்கள் உலகம் நம்பக்கூடாது. காரணம் என்று சொன்னால் அவ்வளோ பெரிய முனாஃபிக், இன துரோகியாக, முனாஃபிக்காக எர்துகான் இருக்கின்றார். இந்த எர்துகான் நாட்டோ விசுவாசியாக இருந்து சிரியாவை அழித்தால் மட்டுமே பலஸ்தீன் உதவியற்ற நாடாகும். ஹமாஸிற்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் பணம், ஆயுதம் உதவி செய்வது ஈரான் ஆகும். பயிற்சி கொடுப்பது சிரியாவில் வைத்தாகும். சிரியாவில் ஆசாத்தை தூக்கிவிட்டு அமெரிக்க பப்பட்டை ஆட்சியில் அமர்த்திவிட்டால் ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை ஒன்றுமில்லாமல் செய்துவிட முடியும். அதனால் தான் இன்னும் ஒரு முக்கிய விஷயம், துருக்கிக்கு எதிராக உள்ள குர்தீஸ் இன மக்கள் சிரியாவில் வாழ்கின்றார்கள். இவர்களை அடக்கி வைத்திடவும் அவர்களை சிதறடிக்கவும் சொல்கேட்டிடும் ஒரு அரசு வேண்டும். அதற்காகத்தான் பஷார் அசாத்தை நீக்க என்பது துருக்கியினுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. அதற்காகத்தான் பஷார் அசாத்தை பதவியிறக்கம் செய்திடவே துருக்கி ஹெச்டிஎஸ்ஸை ஆதரிக்கிறது. சவுதி எதற்காக ஹெச்டிஎஸ்ஸை ஆதரிக்க வேண்டும் என்றால் உலகளாவிய பயங்கரவாதத்தை உருவாக்கி ஆதரவு ஆதரவு தெரிவிக்கும் நாடு சவுதி அரேபியா. அமெரிக்கா சொல்லித்தான் நாங்கள் பயங்கரவாதத்தை உருவாக்கி வளர்க்கிறோம் என்று அமெரிக்க பத்திரிகையாளர் கூட்டத்திலே எம்பிஎஸ் கூறியிருக்கின்றார். நாங்கள் இப்னு தைமியா, முகமது இப்னு அப்துல் வஹாப் புத்தகங்களை கொண்டு கொள்கையை புகுத்துவோம் என்பது அவருடைய வாதம். அமெரிக்க சிஐஏ ஆயுத பயிற்சி கொடுக்கும், உலகெங்கும் உள்ள முஸ்லிம் பிரெயின் வாஷ் பண்ணி தாங்கள் கலவரம் செய்யும் இடத்தில் நினைக்கும் இடத்தில் ஒன்று திரட்டி இறக்குவார்கள். இதைத்தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சவுதியும் இணைந்து செய்யக்கூடிய காரியமாகும். அப்படி பயிற்சி கொடுத்து இறக்கப்பட்டவர்கள் ஹெச்டிஎஸ் அமைப்பு. இந்த ஹெச்டிஎஸ் அமைப்புடைய கையில் உள்ள ஆயுதங்கள் இஸ்ரேல் அமெரிக்கா ஆயுதமாகும். பயிற்சி கொடுத்தது துருக்கியிலாகும். கொள்கை பிரச்சாரம் சவுதி அரேபியா கொடுத்தது. சிரியாவின் நிலை என்ன என்பது பற்றி இன்னும் தெளிவான நிலைப்பாட்டுக்கு நம்மால் வர முடியாது, சொல்லவும் முடியாது. இது ஷியா சுன்னி போர் என்று வஹாபிகள் தப்பு பிரச்சாரம் செய்கின்றார்கள். வீழ்ந்தது பஷர் ஆசாத் ஆஸ் அவருடைய அரசு என்று வரும் பொழுது ஷியா அரசை சுன்னி அரசு வீழ்த்தி விட்டு சொல்கின்றார்கள். சிரியா சுன்ன ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அப்பாவி மக்களாக இருக்கின்றார்கள். அகதிகளாக நாட்டை விட்டு ஓடக்கூடியவர்கள் தான் அங்குள்ள சுன்னத் வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். ஹெச்டிஎஸ் அமைப்பு, ஐஎஸ்ஐஎஸ், ஹெச்டிஎஃப் தீவிரவாதிகளெல்லாம் சவுதி உலமாக்களால் உருவாக்கப்பட்ட வஹாபிகளும் சியோனிஸ் யூதர்களும் உக்ரைன் போராளிகளும் ஆவார்கள். ஹெச்டிஎஸ் தலைவன் அபு முகமது அல் ஜீலானி ரியாத் நஜதை சார்ந்தவன் என்பது ஒரு வஹாபி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக சிரிய அரசியலை பொறுத்தவரை, சிரியாவுடைய அரசியலை பொறுத்தவரை அது கலவர பூமியாக திரும்பவும் உருவாகி இருக்கிறது. இந்த கலவரம் எங்கு போய் முடியும் என்பது நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லியிருக்கின்றார்கள், சிரியாவுடைய கலவரமானது பனிரெண்டு அல்லது பதினெட்டு ஆண்டுகள் நீடிக்கும், அதை மெஹதி வந்து நிறுத்துவார் என்பது நபி வழி இருக்க, இன்றைக்கு பதிமூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கி அந்த கலவரமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசியிலே உங்களுக்கு பதிமூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் ஐந்து ஆண்டுகள் தான் இருக்கிறது. அது வரைக்கும் சிரியா கலவரம் நீடிக்கும். அதுவரை ஆட்சி செய்யது அபு முகமது அல் ஜீலானி என்று சொல்லக்கூடிய ரியாத் நஜிதை சார்ந்த வஹாபியா அல்லது வேறு இனவாத குழுவா அல்லது பஷர் அசாத்திற்கு பதிலாகவோ பஷர் அசாத்தவோ இருக்கக்கூடிய ஒரு குழுவா என்பதை திட்டவட்டமாக தெளிவாக நம்மால் இப்போது சொல்ல முடியாது. காலம்தான் அதை பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இருக்கும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்து.